என்டர்டெயின் பண்றதுக்காக தான் வராங்க அப்படின்னு தெரியும். அந்த வகையில we have a beautiful star cast, a beautiful team all set to give us mask. இந்த அழகிய தருணத்துல Andrea Jeremiah and Black Madras Films S P Chockalingam அவர்கள் தயாரிப்பில், mentored by our very own Vetrimaaran sir, Kavin and Andrea அவர்கள், ருஹானி சர்மா மற்றும் பலர் நடிக்கும் மாஸ்க் திரைப்படத்தோடைய ஆடியோ அண்ட் ட்ரெய்லர் லான்ச் வருகை தந்த உங்கள் அனைவரையும் வருக வருக என்று வரவேற்பதில் பெரும் மகிழ்ச்சி அடைகிறோம். ப்ளீஸ் நல்லா ஷேர் பண்ணுங்க, because this team has put their life, their heart and their soul into making this. And of course
எல்லாருக்கும் வணக்கம். முதல்ல எங்கள் டைரக்டர் நெல்சன் ஐயாவுக்கு நன்றியை தெரிவிச்சுக்கிறேன். சாரி தல, அந்த மாதிரிலாம் பேச மாட்டேன், கவலைப்படாத. முதல்ல இந்த படத்துக்கு வாய்ப்பு கொடுத்த டைரக்டர் விகர்ணன், சொக்கண்ண, ஓனரம்மா Andrea மேடம், வெற்றிமாறன் சார், கவின் எல்லாருக்குமே நன்றியை தெரிவிச்சுக்கிறேன். பார்க்கறதுலாம் பெரிய பெரிய தலையாகுது, என்ன பேசுறதுன்னு தெரியல. முதல்ல விகர்ணன் கிட்டேருந்து போயிடலாம். இந்த படத்துல ஒவ்வொரு ஆமாண்ணே, ஓ இந்த படத்துல ஒவ்வொரு சீனும் அது என் சீனை ரசிச்சு ருசிச்சு உள்ள டீப்பாக போய் ஷூட் பண்ண வரல. நானும் அப்பப்போ சொன்னேன், இவனே இது வெற்றிமாறன் சார் படம்டா, நீ இந்த மாதிரி படம் எடுத்துட்டு இருக்க அப்படின்ட்டு. ஆமா ஆமா இல்லை, அப்போ இன்னொரு நாலு டேக்கு போகலான்ட்டு எக்ஸ்ட்ரா எடுத்தா போல. அது படம் பார்த்தா தான் தெரியும். விகர்ணன் உனக்கு ரொம்ப நன்றி, இந்த வாய்ப்பு கொடுத்ததுக்காக. இந்த படம் உனக்கு வந்து மிகப்பெரிய வெற்றி கிடைக்கும். ஆர் டி ராஜசேகர் சாரை பற்றி சொல்ல வேணாம். நான் ஒரு படம் மூணாவது படம் பண்ணுறேன், நெற்றிக்கண், ருத்ரன், இது மூணாவது படம் சார். அவரை பற்றி நம்ம எதுவுமே சொல்ல வேணாம். இயக்குனர் சங்கர் மாதிரி அவர் அந்த மாதிரி ஒரு இடத்துல இருக்கார் கேமராவில். சார் ரொம்ப நன்றி சார் உங்களுக்கு. பவன், பவன் வந்து எனக்கு இருபது வருஷமா தெரியும் தலை. நான் அவர் டான்சர் தலை, பெரிய டான்சரு. உண்மையா அவர்கிட்ட கத்திய கடப்பாறையை கொடுத்து சார் வில்லனாவே காமிச்சிருக்கிறீங்களா சார், பெரிய டான்சர் சார் அவரு. ஆனா கத்தியெல்லாம் வச்சுட்டு கத்தாம ஒரு வில்லத்தனம் பண்ண பாத்தியா நீ, என்ன சூப்பர் விட, ரொம்ப சந்தோஷம். தானு சார் இருக்காரு, ப்ரொடியூசருக்கெல்லாம் ப்ரொடியூசர் அவரு, ப்ரொடியூசருடைய சூப்பர் ஸ்டார் சொல்லுவேன் சார். நானும் மீரன் சார் ஸ்ட்ரீட்ல தான் வந்துக்கிறேங்க. ஆமா, அதே அஞ்சாம் நம்பர் தெருதான். ரொம்ப நன்றி. ஏன்னா அவர் வந்து சினிமாவில் வந்து ஃபோர் ஷீட்டு சிக்ஸ் ஷீட்லாம் முன்னாடி அடிச்சுட்டு இருந்தாங்க. ஒருத்தர் டுவெண்ட்டி ஃபோர் ஷீட் அடிக்கிற அவர் இருபது வருஷத்துக்கு முன்னாடி தான் எங்களுக்கெல்லாம் ஒரு ட்ரீம். அப்போ நான் மீரன் சார் ஸ்ட்ரீட்டில் தானு சார் மாரி ஒரு ப்ரொடியூஸ் பண்ணணுன்ட்டு எல்லாருக்கும் அவர் அவர் தான் ஒரு வழிகாட்டி மாதிரி சொல்லுவேன் நான். கதிரேசன் சார் வணக்கம் சார். யாரை பற்றி பேசுறது? ஜிவி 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 தமிழ் சினிமாவின் வைரம் மாதிரி நீங்கள் என்ன ஏற்கனவே ரெண்டு ரெண்டு நேஷனல் அவார்டு இல்லை? ஆமாம், இதுக்கப்புறம் கொடுக்கறதுக்கு ஒன்றும் இல்லைன்னு நினைக்கிறேன். என்ன thank you சிவதண்ண. ஆமாம் தெரியுமா, சரி, சேது மாமா கூட சொல்லிக்கலாம். சேது மாமா வந்து அவர் வந்து அவர் கூட நான் ஒரு படம் பண்ணியிருக்கேன். அவர் எனக்கு நம்ம நடிக்கிறதுல அவர் பாராட்டுறதுக்குன்னா அது சேது மாமா தான். நம்ம நடிச்சு ஒரு ஃபோன் பண்ணாலும் அது அவருக்கு தான் வரும். ரொம்ப நன்றி. அவரோட ஒரு படம் பண்ணேன். வாழ்க்கையிலே யதார்த்தமாக இருப்பாப்பில, நடிப்புலேயே யதார்த்தமாக இருப்பாப்பில. நான் எப்படியாவது எங்கள் டேரக்டர்கிட்ட கோத்தோன்னு நினைக்கிறேன், முடிய மாட்டேங்குது. நான் ஒரு வீடியோ பார்த்தேன், இந்த நீயா நானா கோபி கிட்ட பொண்டாட்டிக்கிட்ட சண்டை போட்டால் எப்படி காலில் உயருதுன்ட்டு அழகாக சொன்னீங்க. நான் நேற்று கூட சண்டை போட்டு இந்த வீடியோ வீடியோ காமிச்சேன். சிவதாண்டம் பாரு, இந்த மாதிரி எவ்வளோ அழகாக பேசியிருக்காரு, எப்படி காலில் உயருதுன்ட்டு. தயவு செஞ்சு காலில் விழு, நீ ஃபஸ்ட்டு காலில் விடான்னு சொன்னான். என்ன அந்த வீடியோலாம் பார்த்தா கோர்ட்டில் பாதி பேர் டைவர்ஸே வாங்க மாட்டான் போல இருக்கு. ரொம்ப நல்லா இருந்தது மாமா, சூப்பராக இருந்தது. அது Andrea மேடம், Andrea மேடம் சொல்லணும். அவங்கள பற்றி சொன்னால் வடசென்னை மொத்தமே ஒரே டைலாக்ல முடிச்சிருப்பாங்க. நான் ராஜ பொண்டாட்டிடா அப்படின்ட்டு ஒரே டைலாக்ல அந்த பட கதையே இருக்கும். மேடம், இந்த படம் அவர் சொன்ன மாதிரி தான் உங்களுக்கு பணம் கொட்டு கொட்டு கொட்டும். Don't worry. Vetrimaaran sir, Vetrimaaran sir வந்து தமிழ் சினிமாவில் நம்ம வந்து ஒரு காலை தூக்கி விடலாம் எப்பவுமே. எல்லா எங்கள் எந்த ஸ்டேட்டுக்கு போனாலுமே எங்கள் ஏரியாவில் ஒரு வெற்றிமாறன் ஒருத்தர் இருக்காரு, அந்த மாதிரி நம்ம ஒரு விஷயத்த சொல்லிக்கலாம். சார், இந்த வாய்ப்புக்கு ரொம்ப நன்றி சார். அதுவும் நான் வந்து உங்கள் படத்தை நடிக்க முடியலனாலும் உங்கள் ப்ரொடக்ஷனில் நீங்கள் வந்து ஒரு பார்த்து ஒரு கரெக்ஷன் பண்ணுறீங்கல்ல, அதுவே பெரிய சந்தோஷமான விஷயம். இதுக்கப்புறம் எங்கள் டேரக்டரு நம்ம வ- வேற என்ன, நம்ம நம்ம வாழ்க்கை, நம்ம இன்னைக்கு இருக்க நிற்கிற இடம் எல்லாமே அவர் கொடுத்தது தான். சார் ரொம்ப நன்றி. கவின் கவின் வந்து எல்லாம் அதை வந்து நம்ம வீட்டு பையன் மாதிரி, நான் பாராட்டாம யார் பாராட்ட முடியும்? அந்த மாதிரி நம்ம உரிமை எடுத்துக்கலாம், உரிமை எடுத்துக்கலாம். கவின், இந்த படமும் உனக்கு ரொம்ப மெச்சூரிட்டியாக இருக்கு. கூட நடிக்கிறவன் நாசமாக போகாம பார்த்துக்க, நாசமாக போக விட்டுறாம என்னைய கையை பிடிச்சி ஆ ஐயோ அப்புறம் இந்த மாதிரிலாம் டைலாக் பேச விடாம என்னை வந்து ஒரு சட்டிலாக ஒரு நடிக்க வச்ச. இதே மாதிரி தான் சேதுனோட பண்ணுவா போல, கூட நடிக்கும் போது நம்ம அவர் கையோட சேர்த்து அணைச்சிப்பா போல. அது வந்து கொஞ்சம் ரொம்ப நல்லா இருக்கும். இந்த படம் வந்து உங்களுக்கு ரொம்ப பெரிய படமா அமையும். இது மட்டும் இல்லை, இதுக்கப்புறம் நீங்க சைன் பண்ணிக்கிற எல்லா படமும் ரொம்ப நல்ல படமா அமையும்.
சூரிய ஒளி முகத்துல படும்பொழுது ஒரு ஒரு உணர்வு இருக்கும்ல, அதே உணர்வு கொண்டு வரதான் நம்ம GV Prakash சாரோட இசையும். இந்த அழகிய தருணத்துல நம்ம திரைப்படத்தின் இன்றைய அழகான விழாவின் கதாநாயகன் ஆர்டிஆர் ஜிவி சாருக்காக ஒரு பெரிய கைத்தட்டல let's welcome him on stage please. Ladies and gentlemen, a big round of applause for R T R S G V Prakash sir.
Mask என்ன சொல்றது, ஒரு ரொம்ப எல்லாருமே ரொம்ப தெரிஞ்ச டீம்.
ஸோ அதில் வந்து ஒரு பகுதியாக நான் ஐ மீன் I think நான் லாஸ்ட் மினிட்ல தான் ஆட் ஆனேன்னு நினைக்கிறேன் அந்த ஃபிலிம்குள்ளே வெற்றி சொல்லி. ஆஹ் முதல்ல இங்கே வந்த அனைவருக்கும் வணக்கம். தானு சார், கதிரேசன் சார், அப்புறம் நெல்சன் சார், கிங்ஸ்லின் சார், எல்லாருக்கும் வணக்கம். So best wishes to Andrea. அவங்க வந்து அவங்க ஜேர்னி ஸ்டார்ட் ஆன, அவங்க சிங்கராக ஃபர்ஸ்ட் டைம் வந்து ஹாரிஸ் ஸ்டுடியோக்கு வந்து மீட் பண்ணி அவங்க அன்னியனில் பாடும்போது நான் இருந்தேன். அன்னைக்கு வந்து நானும் அவங்களும் தான் அன்னியனில் வந்து சேர்ந்து பாடினோம். அஹ் ஒரே ஆல்பமில் பாடினோம். I remember. அப்போ அவங்க வந்து நாங்கள் ஸ்கூல் கல்ச்சுரல்ஸ்லாம் பண்ணும்போது அவங்க வந்து லேடி ஆண்டாளில் பெர்ஃபார்ம் பண்ணுவாங்க. ஸோ கல்ச்சுரல்ஸ் அப்பயே அவங்க பயங்கர ஃபேமஸ் அவங்க. அதுக்கப்புறம் அவங்க சிங்கராக அவங்க ஒரு ஒரு ஸ்டேஜ் அவங்க லைட் மியூசிக்கில் பாடும்போதும் காம்படிஷன் வந்து அவங்க ஸ்கூலுக்கு எங்கள் ஸ்கூலுக்குலாம் இருக்கும். ஸோ அப்போத்துலேருந்து எனக்கு அவங்கள தெரியும். அண்ட் then அன்னியனில் அவங்களுடைய ஜேர்னி ஸ்டார்ட் ஆகிற அன்னைக்கு நான் இருந்தேன். ஸோ ரெண்டு பேருமே பாடினோம் ஹாரிஸ் சார் மியூசிக்கில். ஸோ இப்போ வந்து அவங்க வந்து ஓன் ப்ரொடக்ஷன் ஆரம்பிச்சு, so she started with this film. I wish the best for her. அவங்களுக்கும் சொக்கலிங்கம் சாருக்கும் என்னுடைய வாழ்த்துக்கள். ப்ரொடியூசராக இந்த படம் வந்து டெஃபினட்டாக ஒரு சக்ஸஸ்ஃபுல்லான ஃபிலிமாக இருக்கும். ஒரு கலெக்ட் பண்ணுற ஒரு ஃபிலிமாக அமையணும். அவங்க ரெண்டு பேருக்கும் நிறைய படங்கள் அவங்க வந்து ப்ரொடியூஸ் பண்ணணும். அதுக்கப்புறம் வெற்றி அவருக்கும் this film should be one, என்ன சொல்கிறது, அந்த பவன் சொன்னார் கடையை கடையை பல கடைகளை வந்து திறப்பாரு அப்படின்னு. ஸோ கடையை வந்து திறந்துடலாம் இந்த படத்துக்கு அப்புறம். So best wishes to Vetri. அதுக்கப்புறம் வந்து டிரெக்டர் விகர்ணன். ஃபர்ஸ்ட் டைம் வந்து ரொம்ப ஒரு டிஃப்ரெண்ட்டான ஒரு ஸ்டோரி இருக்கு அப்படின்னு சொல்லிட்டு வெற்றி வந்து விகர்ணன் அமிச்சாரு. அந்த ஐடியா ஒன்று சொன்னாரு, ரொம்ப குவர்க்கியா இருந்துச்சு. Like unlike Vetrimaaran production, unlike Vetri அப்படிதான் இருந்துச்சு. எப்படி என்ன வெற்றி ஒரு மாதிரி அஹ், வேற மாதிரி இருக்கு, இது எப்படி பண்றீங்க அப்படின்னு வந்து கேட்டு அப்படி ஆரம்பிச்சது. Vikarnan came up with script. It was very very interesting. So அப்படி தான் எடுத்தோம். அண்ட் இந்த படத்து இந்த படம் வந்து எப்படி சொல்றது, ஒரு ஹேஸ்ட் ஃபிலிம் அப்படின்னு சொல்லலாம். அஹ் அந்த மா- அந்த ஒரு ஜானர் இருக்கும். நிறைய ஷேட்ஸ் இருக்கு இந்த ஃபிலிம்ல. ஸோ மியூசிக்கலாக நிறைய ட்ரை பண்ணியிருக்கோம். ஒரு ஸ்கோராகவும் சரி ஃபிலிமாகவும் ரொம்ப ஒரு ரேசியான ஒரு ஃபிலிமாக இருக்கும். So I'm happy to work with Rajasekar sir again. ஏன்னா அந்த டைம் நான் சினிமாவுக்கு வர ஸ்டார்டிங் டைம், நான் வெற்றிலாம் ஸ்டார்டிங்கில் ஒன்றா வரதுக்கு முன்னாடி அவர் வந்து காக்க காக்க அந்த பீரியட்ல வந்து பயங்கரமான ஃபிலிம்ஸ் எல்லாருமே ஸ்டன்னிங்கான ஃபிலிம்ஸ் பண்ணியிருக்காரு அவர். ஹாரிஸ் சார், ஆண்டனி சார், இவங்கெல்லாம் டீமாக நிறைய ஃபிலிம்ஸ் பண்ணியிருந்தாங்க. So I'm happy to work with Rajasekar sir.
அப்புறம் so best wishes to the team, best wishes to Kavin. இது வந்து ஒரு first time, I mean, I'm doing a lot of films with young heroes also. First time I'm working with Kavin. I wish the best for him. And Ruhani, best wishes. அவங்க இன்னொரு படம் துல்கரோட நடிச்சிருக்காங்க, ஆகாசம்லோ ఒక தாரான. அதுவும் வந்து நான் பண்ணுறேன். அதுவும் it will be one nice film. So ரெண்டு ஹிட் ஃபிலிம்ஸ் இருக்கு உங்களுக்கு. ஸோ பெஸ்ட் விஷஸ். மாஸ்க் வந்து பெரிய ஹிட் ஆகணும். Thank you.
படத்துல கோ ப்ரொடியூசராக ஒரு புதுமையான ஒரு முகமும் எடுத்திருக்காங்க. Please put your hands together, ladies and gentlemen, for our very own Andrea.
அனைவருக்கும் வணக்கம். ஆஹ் இப்போதான் கவின் கிட்ட சொல்லிட்டு இருந்தேன், நிறைய வருஷம் ஆயிடுச்சு நான் ஒரு ஆடியோ லான்ச் ஃபங்க்ஷன் அட்டென்ட் பண்ணி, because <clears throat> yeah, it's been a while, I think, since I've had a big screen release in Tamil. So இந்த படத்தோட கதை மாதிரி the stakes are high. I think for all of us. Uh, it's an important film for Kavin in his career. ருஹானியோட first Tamil படம், விகர்ணன் ஃபர்ஸ்ட் படம். And Chokku sir, Chokku sir எங்கே? ஆ, வணக்கம். சொக்கு சாரோட முதல் படம் as a producer, and so with all your blessings, hopefully it will be a grand success. None of this would have been possible without the mentorship of our dear sir, Mister Vetrimaran. He's அவர் தான் வந்து கிராண்ட் பப்பட் மாஸ்டர் மாதிரி, நாங்கெல்லாம் you know like his little puppets. <laughs> But thank you, thank you for everything. G V, uh, G V சொன்ன மாதிரி we, we actually go long way back, and இந்த ஆல்பம் அவர் பயங்கரமா just he's hit it out of the park, really. I think it's நீங்க ரீசெண்டாக பண்ண ஆல்பம்ல, of course Amaran is very beautiful, but it is is a fun album. நீங்க you know it's one of your most fun albums, and I really think யூத்தோட பயங்கரமாக கனெக்ட் ஆகும். ஆர்டி சார், ஆர்டி சார் ஒரு படம் ஷூட் பண்ணால் அந்த படத்தில் எல்லாரும் அழகாக இருப்பாங்க. அதுதான் அவரோட speciality. So thank you, sir, and um, of course thank you to all my co-actors and Pavan. Um, I guess I prefer to keep my speeches short and sweet. So please wish us all the very best for November twenty-first. Thank you.